ஒரு நல்ல பொண்ணா இருக்கணும் அப்படின்னு நமக்கு எத்தனை முறை சொல்லப்பட்டிருக்கும். அமைதியா இரு, அடக்கமா இரு, பொறுமையா இரு, புரிஞ்சுக்கோ, மன்னிச்சு விடு. ஆனா நீ எப்படி இருக்க விரும்புற அப்படின்னு யாராவது நம்மளை கேட்டிருப்பாங்களா? இன்னைக்கு நான் பேசணும்னு நினைச்சது, ஒரு நல்ல பொண்ணா இருக்கணும் அப்படின்ற முயற்சிகள் மேற்கொள்ளும் போது நாம என்னென்ன இழக்கிறோம், நான் என்னென்ன இழந்தேன் அப்படின்றத பத்தி தான். இது நான் யார் மேலேயும் வைக்கிற குற்றச்சாட்டு கிடையாது, இது என்னோட அழுகையும் கிடையாது. ஆனா உண்மை, என் வாழ்க்கையில நடந்த உண்மை. ஒரு நல்ல பெண்ணா இருக்கணும் அப்படின்னு மத்தவங்க நம்மளுக்கு கொடுக்கிற அறிவுரையில நான் முத முதல்ல இழந்தது என்னுடைய வாய்ஸ், அதாவது என்னுடைய குரல். எனக்கு பிடிக்கலனாலும் நான் சரின்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு வலிக்கும், வலிக்குன்னு தெரிஞ்சும் நான் அமைதியா இருந்திருக்கிறேன். எதிர்த்து பேசுனா எங்க நம்மள அவங்கள இழந்துருவோமோ, கேள்வி கேட்டா மரியாதை இல்லாம பேசுறியே அப்படின்னு என்னை கேட்டுருவாங்களோன்னு. அதனால கொஞ்சம் கொஞ்சமா என் உணர்ச்சிகளுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கறதையே நிறுத்திட்டேன். ஒரு நல்ல பெண்ணுன்னா எல்லாரையும் புரிஞ்சுக்கணுமா, எல்லாரையும் அனுசரிச்சு போகணுமா, அப்படி இருந்து இருந்து என்னோட எல்லை எது அப்படின்னு எனக்கே தெரியாம போச்சு. இப்ப எனக்கு ஓய்வு தேவை, நான் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டா கூட அதை மத்தவங்கள கவனிக்காம உனக்கு என்ன ஓய்வு அப்படின்னு நான் சுயநலமா இருக்கிறதா அவங்க நினைச்சிருவாங்களோ அப்படின்னு என் ஓய்வு கூட நான் தள்ளி போட்டிருக்கேன். இப்படி எல்லார்ட்டையுமே அனுசரிச்சு போய் போய் நான் உள்ளுக்குள்ள உடைஞ்சதை வெளியில யார்ட்டையும் சொல்ல முடியாமலே போயிடுச்சு. இப்படி எல்லார்கிட்டையும் நல்ல பெண்ணுன்ற பேர் எடுத்தேன். ஆனா எனக்குள்ளர என்ன நடக்குது, எனக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு யாராவது ஒருத்தராச்சும் கேட்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா யாருமே கேட்கவே இல்லை. இவளுக்கு என்ன இருக்க போகுது, இவ தான் நல்லபடியா சுத்தி வராளே அப்படின்ற நினப்பு எல்லாருக்குள்ளேயும் இருந்துச்சு. இதுல என்னென்ன விளைவுகள் நான் பார்த்தேன் அப்படின்னா, என் கனவுகளை பத்தி நான் பேசினா இது தேவையில்லை, உன் திறமைகள் இங்க இடமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. என் ஆசைகளை பத்தி நான் சொன்னேன் அப்படின்னா, இதெல்லாம் இப்ப முக்கியமா, விட்டுட்டு வேலையை பாரு அப்படின்னாங்க. ஒரு கட்டத்துல எனக்கு என்ன பிடிக்கும் என்ன வேண்டாம் அப்படின்றது எனக்கே தெரியாம போச்சு. முடிஞ்ச வரையில எல்லாத்தையுமே நான் பொறுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா எனக்கு உள்ளர நான் பொருந்தாம தனியா நிக்கிறத நான் உணர்ந்துகிட்டே இருந்தேன்.
ஒரு நல்ல பெண் அப்படின்னா, அவள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருடைய எமோஷனலுக்கும், எல்லாருடைய கோபதாபங்களுக்கும், எல்லாருடைய உணர்வுகளுக்கும் பொறுப்பெடுத்துக்கணும் அப்படின்னாங்க. அப்ப எனக்கு அது புரியல. ஆனா யோசிச்சு பார்க்கும்போது, அடுத்தவங்க உணர்வுகளுக்கு நான் எப்படி பொறுப்பெடுத்துக்க முடியும்? அவங்க கோவப்படுவாங்க, சந்தோஷப்படுவாங்க, இல்ல வேற எந்த உணர்ச்சிகளாவது அவங்களுக்கு இருக்கும். அது எப்படி நான் ஏன் பொறுப்பாக முடியும்? ஒருவேளை அவங்க அந்த மாரி ஏதாவது இருக்கிறதுக்கு நான் காரணமா இருக்கிறனோன்னு போய் போய் அவங்கள்ட்ட நான் ஏதாவது பண்ணனா, நான் ஏதாவது பண்ணனா கேட்கறது. ஐயோ சாமி முடியல. அப்பதான் என்னாச்சு, யாராவது கோவமா இருந்தாக்க, அது ஏன் தவறா இருக்குமோ? யாருக்காவது கஷ்டம் வந்தாக்கா, அது என்னால தான் சரி செய்யப்படணுமோ? அப்படின்னு ஒரு பெரிய மனுஷத்தனத்த எனக்குள்ள வளர்த்துட்டு இருந்தேன் பார்த்தீங்களா? அத குறைக்க ஆரம்பிச்சேன். ஆனா, நான் உடைஞ்சேன். நான் அழுதேன். நான் சோர்ந்து போய் நின்னேன். ஒருத்தரும் வரலையே. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து நான் பண்ணுனேன் எல்லாத்தையுமே. இவங்களுக்கு இது தேவையா? அவங்களுக்கு அது தேவையா? அவங்களுக்கு என்ன கஷ்டம்? அவங்களுக்கு வேணுங்கிறத எடுத்து வைக்கிறது, அவங்க மனசு கோணக்கூடாது, என்னால மத்தவங்க மரியாதை கெடக்கூடாதுன்னு நான் பார்த்து பார்த்து ஒண்ணு ஒண்ணா எல்லாமே செஞ்சேனே. ஆனா நான் உடைஞ்சேன் வாழ்க்கையில. நான் அழுதேன். நான் தனியா நின்னேன். அப்ப யாருமே வரலையே. ஆனா அவங்க எனக்கு சொன்ன அறிவுரை, இப்பதான் நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா, எனக்குள்ள இருக்கிற எல்லாத்தையுமே நான் இல்ல அப்படின்னு சொல்லணுமா? இல்ல என் உணர்ச்சிகள் அத்தனையுமே நான் கட்டி வச்சுட்டு வெளியில காட்டாம, வெறும் தெம்பா இருக்கிறேன் அப்படின்ற ஒரு போர்வைய மட்டும் வெளியில காட்டணுமா? ஒரு கட்டத்துல நல்ல பொண்ணுன்னா அழக்கூட கூடாது, அழறதுக்கு கூட அனுமதி இல்ல அப்படின்ற மாரி ஒரு பிம்பத்த உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஒரு நாள் என்ன நானே கேட்டுக்கிட்டேன். நான் நல்லவளா இருக்கிறேனா? இல்ல வசதியானவளா இருக்கிறேனா? அப்பதான் புரிஞ்சுது. நான் நல்ல பெண் அப்படின்ற பேர்ல எனக்கு நான் குடுக்க வேண்டிய எதையுமே குடுத்துக்காம, மத்தவங்களுக்கு அள்ளி அள்ளி குடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்றது. நன்மைன்னு சொல்லி என்ன எனக்குள்ளேயே நான் அடக்கம் பண்ணி வச்சிருந்தது எனக்கு புரிய வந்துச்சு. இப்போ நான் கத்துக்கிட்டேன். நல்ல பொண்ணா இருக்கிறதுக்கும், உண்மையா இருக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. எனக்கு வேண்டாம்னா, வேண்டாம்னு சொல்லணும். எனக்கு வலிச்சா அத மறைச்சுக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கிற மாரி காட்டிக்க தேவையில்ல. எல்லாருக்கும் பிடிக்கணும்னு வாழறது அந்த கடவுளால கூட முடியாது. ஆனா எனக்கு பிடிச்ச மாரி என்னால வாழ முடியும்.
ஒரு நல்ல பெண்ணாக இருக்கணும் அப்படின்னாக்க நிறைய இழந்தேன், இல்லைங்கள. ஆனால் இப்போது மற்றவங்களுக்கு நல்லவளாக இருக்கிறத விட எனக்கு நான் உண்மையாக இருக்கிறது முக்கியம் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. இதுதான் ஒரு பெரிய சர்வைவல் ஸ்டோரியாக எனக்கு தோணுச்சு. இதெல்லாம் ஒரு நாள்ல ஆரம்பிச்சுதா? இல்லை, சின்ன வயசுலேருந்து நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நல்ல பெண்ணாக இருக்கணும்னா எப்படி இருக்கணும், சத்தமாக சிரிக்கக்கூடாது, கோவப்படக்கூடாது, அதிக ஆசைப்படக்கூடாது, பெண்ணுக்கு அழகே அடக்கம் அப்படின்ற வார்த்தை நமக்குள்ள விதைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த விதையோட விளைவு என்ன, அந்த விதைய போட்டதுனால ஏற்பட்ட விளைவு என்னன்னு பார்த்தாக்க நம்ம சுயமரியாதையை இழந்து நாம நிற்கிறோம். அந்த விதையோட விளைவு நம்மளுடைய உண்மையான குரல் மற்றவங்களுக்கு கேட்கவே முடியாத அளவுக்கு போயிடுச்சு. ஒரு நாள் நான் முடிவு பண்ணேன், இனிமே என்னை மட்டுமே நான் தேர்ந்தெடுக்க போகிறேன், எனக்கு என்ன வருதோ அதை மட்டுமே நான் சிந்திக்க போகிறேன். ஆனால் அப்போ ஒரு குற்ற உணர்ச்சி வந்துச்சு. என்னன்னா, நான் என்னை மட்டுமே பார்த்துக்கிட்டாக்கா என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை சுயநலக்காரின்னு சொல்லிடுவாங்களோன்னு. தப்பே இல்லை, சொல்லிட்டு போகட்டும். ஏன்னா என்னை உள்ளுக்குள்ளே அழித்து நான் வெளியில் யாரையும் நல்லபடியாக பார்த்துக்கவே முடியாது. அந்த உண்மை அவங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா என்னை அவங்க சுயநலக்காரின்னு சொல்லவே மாட்டாங்க. என் சந்தோஷம், என்னுடைய சந்தோஷம் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு கஷ்டமாவோ தப்பாவோ தெரிஞ்சுது அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் யாரையும் தாண்டி மேலே போக போகிறது கிடையாது. யாரையும் மரியாதை குறைவு பண்ணி நான் என்னை பார்த்துக்க போகிறது கிடையாது. என் மரியாதையை, எனக்குண்டான சந்தோஷத்தை, என்னுடைய உணர்வுகளுக்கு நான் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அது அவளோட உரிமை. அதை யாரும் மற்றவங்க கையில் திணிக்கவே முடியாது. ஆனால் மற்றவங்க சொல்லுவாங்க, நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கணும், நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு பொண்ணோட சந்தோஷத்தை அடுத்தவங்க கையில் கொடுத்து கொடுத்து அந்த பொண்ணு என்ன நினைக்க ஆரம்பிச்சிடுறா, நாம் சந்தோஷமாக இருக்கணும்னா மற்றவங்க நம்மளை நல்லா பார்த்துக்கணும் போல இருக்கு அப்படின்னு. அது எவ்வளோ பெரிய பொய் இல்லை? அதனால் நம்ம சந்தோஷத்துக்கு நாம தான் பொறுப்பு அப்படின்றத முதல்ல நாம் உணர ஆரம்பிக்கணும். நான் உணர்ந்துட்டேன். ஒரு நல்ல பொண்ணுனா கோவம் வரக்கூடாதா? வருங்க. ஆனால் அவள் கோவப்பட்டு கத்தனா அதை ட்ராமா, சும்மா இரு, பேசாத, சத்தம் போடாத அப்படின்னு சொல்கிறவங்க தான் இருக்காங்களே ஒழிய, அந்த கோவத்துக்கு உண்டான காரணம் என்ன, அந்த வெடித்தலுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு யாரும் யோசிக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவளுக்கு அங்கே முக்கியத்துவமும் கிடையாது. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நல்ல பொண்ணாக இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் உங்களை இழந்து தான் நீங்கள் நல்ல பெண்ணுன்னு மற்றவங்களுக்கு நிரூபிக்கணுமா? கண்டிப்பாக தேவையும் இல்லை, அதுக்கான அவசியமும் கிடையாது. உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுடைய உணர்வுகளை மதிங்க. நீங்கள் உள்ளுக்குள்ளே என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரி வெளியிலையும் இருங்க. அவங்களுக்காக இவங்களுக்காக, அவங்க நல்லா இருக்கணும் இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்களை நீங்கள் குறைச்சி மதிப்பிட்டுக்காதீங்க. நீங்கள் உள்ளுக்குள்ளே நல்லா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியில் உள்ள எல்லாருமே நல்லா இருப்பாங்க. நீங்கள் உங்களை அழிச்சிக்கிட்டு வெளியில் உள்ளவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் பொறுமைக்கு நன்றி.